வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை வடசென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் தாய்மார்கள், இளைஞர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் பங்கு பெற காக்கிச்சட்டை பேரணியாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிங்கார சென்னை என்று பெயர் மட்டும் வைத்துவிட்டு ஒவ்வொரு ஆண்டும் மழை வெள்ளத்தில் சென்னையை தத்தளித்து வைத்துக் கொண்டிருக்கும் ஊழல் கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டும். பல ஆயிரம் கோடி செலவு செய்திருக்கிறோம், தொன்னூற்றி எட்டு சதவீத வடிகால் பணிகள் நிறைவடைந்து விட்டது என பொய் சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் கட்சிகள் இல்லாமல் ஊழலற்ற நேர்மையான சாமானிய மக்களுக்கான அரசு அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கு. வடசென்னையில் தரமான சாலைகள், சுத்தமான குடிநீர் வசதி, சுகாதார மேம்பாடு என எதுவுமே கிடைக்கப்பெறாமல் மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க. இந்த நிலை மாற வேண்டுமானால் எளிய மக்கள் படும் துன்பங்களை அறிந்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்படணும். சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியனும், மத்திய சென்னையில் தயாநிதி மாறனும், வட சென்னையில் கலாநிதி வீராசாமியும் பதவிக்கு வருவதற்கு அவர்களிடமிருந்த ஒரே ஒரு தகுதி வாரிசு என்பது மட்டும்தான். ஏழை எளிய சாமானிய மக்களின் வலி இவர்களுக்கு எப்படி தெரியும்? சென்னை பெருவெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி பத்தாயிரத்தி ஐநூறு வழங்கப்பட்டிருக்கணும். தமிழக பாஜக சார்பாக ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்தினோம். ஆனால் திமுக ரூபாய் ஆறாயிரம் மட்டுமே கொடுத்தது. அந்த பணத்திலும் எழுபத்தி ஐந்து சதவீத பணம் மத்திய அரசின் பங்காகும். இருபத்தி ஐந்து சதவீதம் பங்குகளை மட்டுமே திமுக அரசின் பங்காகும். சென்னை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு ரூபாய் ஆயிரம் கோடி நிதி கொடுக்கப்பட்டுள்ளது. மழைநீர் வடிகாலுக்கு என தனியாக ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு கோடியும் மற்றும் நீர்நிலைகள் கரைகளை மேம்படுத்த ரூபாய் ஐநூற்றி அறுபது கோடியும் மத்திய அரசு வழங்கியிருக்கு. ஆனால் இவை அனைத்தையும் தமிழக அரசு என்ன செய்தது என்பது கேள்விக்குறி. தரமான சாலைகள், சுத்தமான குடிநீர், சுகாதாரமான நகரம் என எந்த அடிப்படை வசதிகளும் இங்கு நிறைவேற்றப்படல. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தியா டுடே பத்திரிகை கருத்து கணிப்பில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அறுபத்தி ஒரு சதவீத மக்கள் ஆதரவு இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு வெறும் முப்பத்தி ஆறு சதவீத மக்கள் மட்டுமே ஆதரவை அளித்திருக்கின்றனர். தமிழகம் முழுவதுமே முதலமைச்சர் மீது அதிருப்தியும் திமுக ஆட்சி மீது வெறுப்பும் நிலவுது. தூய்மையான நகரங்களில் நாற்பத்தி நான்காவதாக இருந்த சென்னை இந்த ஆண்டு நூற்றி தொன்னூற்றி ஒன்பதாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பன்னிரண்டு சதவீத குப்பைகள் மட்டுமே அப்புறப்படுத்தப்படுது. எண்பத்தி எட்டு சதவீத குப்பைகள் இடமாற்றி மட்டுமே வைக்கப்படுது. சுத்தமான குடிநீர் கொடுக்க முடியல. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரூபாய் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதனாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கு. தமிழகத்தின் மொத்த கடன் ரூபாய் எட்டு லட்சம் கோடி. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகம் மாறியிருக்கு. ஆனாலும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படல. தென் தமிழகத்திற்கு செல்ல பேருந்து பிடிக்கவே வெளியூரான கிளாம்பாக்கம் செல்ல வேண்டியிருக்கு.
ஒரே ஒரு குடும்பத்திற்காக மாநிலத்தின் நலன் அடகு வைக்கப்பட்டிருக்கு. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சர் சேகர் பாபு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரே தவிர முதலமைச்சர் ஸ்டாலின் கிடையாது. இந்தியா முழுவதும் உள்ள முதலமைச்சர்களின் தொகுதிகளை எடுத்துக்கொண்டால் முதலமைச்சர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியின் நிலைதான் பரிதாபகரமாக நிலையில் இருக்கு. தமிழகத்தில் சாமானிய மக்களுக்காக ஆட்சி செய்த பெருந்தலைவர் காமராசர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் உள்ளிட்ட எளிய பின்புலத்தில் இருந்து வந்த தலைவர்களால் தான் மக்களுக்கான ஆட்சியை, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆட்சியை வழங்க முடிந்தது. அதே போன்ற ஒரு சாதாரண பின்புலத்தில் இருந்து வந்த நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் தான் சாதாரண மக்களின் பிரச்சனைகளை குறித்து சிந்தித்து நலத்திட்டங்களை கொண்டு வர முடிந்தது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என மாதம் ரூபாய் மூவாயிரம் பென்ஷன் வழங்கும் வகையில் மான்தன் யோஜனா திட்டம் மாதம் வெறும் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து முதல் ரூபாய் இருநூறு வரை என்ற கட்டணத்தில் செயல்படுத்தப்படுது. வருடத்திற்கு ரூபாய் இருபது செலுத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு திட்டம், மலக்குழி பணியாளர்களுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் ஊக்கத்தொகையையும் கொடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் மூவாயிரம் என உதவித்தொகை வழங்கி பயிற்சியும் கொடுத்து தொழில் தொடங்க ரூபாய் ஐந்து லட்சம் கடனுதவி வழங்கப்படுது. சாலையோர வியாபாரிகளுக்கு வட்டியில்லா கடனுதவி ரூபாய் பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை ஸ்வநிதி திட்டத்தில் வழங்கப்படுது. முத்ரா திட்டத்தின் மூலம் சுய தொழில் கடனுதவி வழங்கப்படுது. இந்த திட்டங்கள் மூலம் தமிழகம் முழுவதும் ஒரு கோடிக்கும் அதிகமான பேர் பயனடைந்து இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு இந்த திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினர்களோ திமுக அரசோ எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தேர்தல் வாக்குறுதிகளாக திமுக கூறிய ஆட்டோ வாங்க ரூபாய் பத்தாயிரம் மானியம், கூட்டுறவு வங்கிகள் மூலமாக வட்டி இல்லாமல் ரூபாய் பதினைந்தாயிரம் கடன் உதவி என எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. ஆனால் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு ஆட்டோ வாங்க மானியத்துடன் ரூபாய் ஐந்து லட்சம் வரை கடன் உதவி வழங்குது. அயோத்தி ராமர் கோவில் மூலம் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு அடுத்த ஆண்டில் ரூபாய் நான்கு லட்சம் கோடி வருமானம் வரும். வரி வருமானம் மட்டுமே இருபத்தி ஐந்தாயிரம் கோடி அம்மாநில அரசுக்கு வரும். ஸ்டேட் பேங்க் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்கள் பல புகழ்பெற்ற மசூதிகள், தேவாலயங்கள் இங்கே தமிழகத்தில் இருக்கு. ஆன்மீக பூமியான தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு இது போன்று வரவிருக்கும் வருமானத்தை அறநிலையத்துறை தடுக்குது. தமிழகத்தில் உள்ள கோவில்கள், மசூதிகள், தேவாலயங்களை இணைத்தால் இதைவிட அதிகமான வருமானம் வரும். அறநிலையத்துறை உண்டியல் வருமானத்தில் மட்டுமே குறியாக இருக்கு. வரியை முழுமையாக மீள் கட்டமைக்க வேண்டியதன் முதற்படி. அடிப்படை கட்டமைப்பு, சுகாதாரம், மழைநீர் வடிகால், சுத்தமான குடிநீர் என அனைத்து வசதிகளும் மேம்பட ஊழலற்ற நேர்மையான நல்லாட்சி உருவாக நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்கும் போது தமிழகத்தில் இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படணும். சென்னையை முழுமையாக மாற்ற வேண்டிய நேரம் இது என கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.